மதுரையில் மாமதுரை அமைப்பு சார்பில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளையும் கலாச்சார மரபுகளையும் உலகுக்கு பறைசாற்றும் வகையில் பிரமாண்ட பொங்கல் விழா நடைபெற இருப்பதாக அந்த அமைப்பின் நிர்வாகிகளில் ஒருவரான இயக்குநர் சேரன் தெரிவித்திருக்கிறார். அப்போது சர்ச்சையில் சிக்கியிருக்கும் படங்கள் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த சேரன், தான் சினிமாக்காரனாக இங்கு வரவில்லை, பொங்கல் விழா தொடர்பான கேள்விகளை மட்டுமே கேளுங்கள் என்று சீறியிருக்கிறார்.
மாமதுரையில் நடத்தக்கூடிய பொங்கல் விழா, அதை மட்டும் மட்டும்தான் கேள்வி கேட்கணும். சினிமா பற்றிலாம் நான் பேசுறதுக்கு இங்கே வரல. இந்த தமிழர்களோட விழா வந்து முதல் நாள் பொங்கல் இருக்குது, இரண்டாவது நாள் உழவர் பொங்கலாக உழவர் தினமாக கொண்டாடப்படுது. ஸோ இந்த இந்த திருவிழா தான் நம்மளுடைய அடையாளம். நம்ம தமிழர்களோட அடையாளம் என்னென்னா, வருடம் முழுக்கும் கொண்டாடுற விழாக்களில் இது முக்கியமான விழா. இந்த விழாவை மாமதுரையர் இயக்கம் அவங்க, அதாவது எங்களோட இயக்கம்தான், இங்கே இருக்க எல்லாரோட இயக்கம்தான். நாங்கள் அதை உலகம் முழுக்க இந்த விழாவில் சிறப்பு அம்சங்களை எல்லாம் நிகழ்த்தி இதை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்றதுக்காக இந்த விழா இன்று நடக்கிறது. இதில் பொங்கல் இருக்குது, உரியடி போட்டி இருக்குது, கோலப் போட்டி இருக்குது, கயிறிழுத்தல் இருக்குது, கரகாட்டம் இருக்குது, ஒயிலாட்டம் இருக்குது, எல்லாமே எல்லா நிகழ்வுகளையும் மாமதுரை இயக்கம் இதை எடுத்து முன்னெடுத்து செய்கிறதுனால இந்த விழாக்கள் உங்கள் மூலமாகவோ இல்லை செய்தி தொடர்பு மூலமாகவோ பத்திரிகைகள் மூலமாக போய் சேரும் பொழுது அடுத்து நம்மளோட குழந்தைகள், நம்மளோட பேரப்பிள்ளைகளுக்கு இந்த தமிழர் திருநாள் என்பது இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் நடத்தப்படும், இப்படித்தான் செய்யணுன்ற முறையை அவங்களுக்கு பழக்கப்படுத்துறது தான் இன்றைக்கு இந்த விழா நடக்கிறதோட நோக்கம். இது வந்து ஒரு இந்த இயக்கம் வந்து மாமதுரையர் இயக்கம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு அரசியல் தொடர்பான இயக்கம் அல்ல, எல்லாருக்குமான எல்லா மக்களும் பங்கு பெறக்கூடிய ஒரு இயக்கமாக செயல்படுது. இது மதுரையை சேர்ந்த மதுரை மக்களுக்காக, மதுரையை சுற்றியுள்ள மதுரை மாவட்டத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் செயல்படும். எல்லா மக்களுக்கான தேவைகள், வேலைவாய்ப்புகள், தொழில் அபிவிருத்திகள், இது எல்லாத்துக்குமான ஒரு கைட்லைனாக ஒரு உதவி செய்கிறவங்களா, ஒரு சப்போர்ட் பண்ணுறவங்களா, பின்னாடி நின்று அவங்கள அவங்கள சப்போர்ட் பண்ணி கூட்டு போகிறவங்களா, நல்ல திறமைசாலிகளை வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டுறவங்களா இந்த இயக்கம் உருவாகுது. இதில் இருக்க முத்து சாராக இருக்கட்டும், திருமுருகன் சாராக இருக்கட்டும், மற்றும் நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட நேரங்களை இந்த மக்களுக்காக மாமதுரையர் இயக்கத்தின் மூலமாக செய்கிறாங்க. ஸோ நம்ம அதை வரவேற்கணும், நம்ம அதை பாராட்டணும். அதற்காகத்தான் நானும் அவங்களோட சேர்ந்து இங்கே உட்காந்துருக்கேன்.
சார், இப்போ சினிமா அப்படிங்கிறது என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி அரசியல் ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் நிறைய நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஆதிக்கம் சினிமாவில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இது பொங்கல் விழா, மாமதுரையில் நடத்தக்கூடிய பொங்கல் விழா, அதை மட்டும் மட்டும்தான் கேள்வி கேட்கணும். சினிமா பற்றிலாம் நான் பேசுறதுக்கு இங்கே வரல. இது முழுக்க முழுக்க பொங்கல் விழா. பொங்கல் பற்றி கேள்வி கேட்கணும்னா நம்ம பேசலாம் எவ்வளோ நேரம்.
மதுரையில் ஜல்லிக்கட்டு.
சார், இல்லை, சினிமாலேருந்து வந்திருக்கறனால அந்த கேள்வி சார், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, நான் இன்னைக்கு சினிமா போய் சினிமாக்காரனா வரல, ஒரு தமிழனா மதுரைக்காரனா வந்திருக்கேன்.